வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
இந்த மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க? அவங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறுறாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதமும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இன்னைக்கு 8% கிராஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது?
முதல்ல திரு seeman அவர்களுக்கும் நாம் தமிழர்கள் சேர்ந்த அவருடைய தம்பிகள் தங்கைகள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நல்வாழ்த்துக்கள். மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு, கடின உழைப்புக்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தமிழ்நாட்டில் உருவாகியிருக்காங்க. இது பல தடவை அவங்க மேலே எழுப்பப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. முதல்ல நீங்கள் ரெகக்னைஸ் பார்ட்டியாக மாறுங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன இதாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ரெகக்னைஸ் பார்ட்டியாக மாறியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம போன தடவை உங்கள் இன்டர்வியூவில் நான் சொன்ன மாதிரி 2024 seeman அவர்கள் போன தடவை வாங்கின 6 புள்ளி சம்திங் ஷேரை வந்து தக்க வச்சுக்கிட்டாலோ இல்லை ஒரு ஓட்டு கூட வாங்கிட்டாவோ அவர் சூப்பர் டூப்பர் ஹீரோ, தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுப்பாருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து 6.75% இப்போ 8.1% உயர்ந்திருக்காங்க. ஓட்டு வந்து சதவீதத்தை பார்க்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அப்சல்யூட் ஓட்டுன்னு பார்க்கும்போது ஒரு 16 லட்சத்துலேருந்து 35 லட்சத்துக்கு, அதாவது 2019லேருந்து 2024க்கு உண்டான வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா nearly double the vote share வந்து அவங்க வாங்கியிருக்காங்க ஓட்டு எண்ணிக்கை. 2021லேருந்து 2024 பார்க்கும்போது ஒரு 5 லட்சத்துக்கும் குறைவான ஒரு வாக்கு எண்ணிக்கையை தான் அவங்க அடிஷ்னலாக வாங்கியிருக்காங்க. இருந்த போதிலும் சட்டமன்ற தேர்தலுங்கிறது வந்து விளையாட்டு வேறு, பாராளுமன்ற தேர்தலுங்கிற விளையாட்டு வேறு. அப்படியே இந்த நம்ம பாராளுமன்றத்தை பார்க்கும்போது இன்றைக்கி seeman ஜெயிச்சா அவர் யாரை வந்து பிரைம் மினிஸ்டராக முன்மொழிய முடியும், இல்லை யாரை வந்து ஆள்காட்ட போகிறாருங்கிறது யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கே தெரியாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சமயத்துலேயும் ஒரு 35 லட்சம் வாக்காளர்கள் வந்து அவரை நம்பி இன்றைக்கி வாக்களிச்சிருக்காங்கன்னா அவர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, அவர் கொள்கை மேலே இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு, மற்ற கட்சிகளெல்லாம் வந்து அவங்கள மேலே ஏற்பட்ட வெறுப்பு தான் வந்து இன்றைக்கி seeman உக்கு வந்து அந்த 8.1% வாக்கு மாறி இருக்குது. படிப்படியாக seeman வளர்ந்துட்டு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. சில பேர் சொல்லலாம் இது வந்து சின்ன சின்ன வளர்ச்சி தானே, இது வந்து எப்படி பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும் அப்படின்ட்டு. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு, seeman வந்து wanting to play a long term innings, ஒரு நீண்டகால ஒரு அரசியல் விளையாட்டை தான் அவர் விளையாடணும்னு நினைக்கிறாரே ஒழிய, இன்றைக்கி வந்தால் ஒரு 10 எம்எல்ஏ ஆயிரலாம், ஒரு 2 எம்பி சீட்டு வாங்கிடலாங்கிற மாதிரி இருந்தால் அவர் வந்து 2 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கலாம். ஸோ அப்போ அவருக்கு உண்டான ஒரு செல்வாக்கு கூடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்டமைப்பில் அரசியல் கட்சிகள் மேலே ஏற்படக்கூடிய வெறுப்பு, இவங்க பண்ணுற ஊழல், இவங்க பண்ணுற ஒரு வெறியாட்டங்கள் இதெல்லாம் பார்த்து தான் ஒரு வெறி கொண்டு இல்லை ஒரு நாடு நல்லா இருக்கணும், இல்லை இவங்க யாருமே பிடிக்கலங்கிற எங்களுடைய ஓட்டு தான் இங்கே போகுது. அப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இங்கே யாருன்னு தெரியாத பட்சத்தில் கூட யாரையும் இவர் சொல்ல மாட்டார், சொல்லவும் முடியாது. இதில் வாக்களித்த எல்லாத்துக்கும் தெரியும் seeman உடைய சீட்டு ஜெயிக்காதுங்கிறது. அப்படி இருந்தும் அவங்களுக்கு வந்து seeman உக்கு வந்து வாக்களிக்கிறாங்கன்னா அது அவர் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு, அந்த கொள்கை, கட்சியினுடைய கொள்கை மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பாக தான் நம்ம பார்க்க முடியுது. இதை நான் வந்து ஒரு 8.1% மட்டும் நான் இந்த வாக்கை பார்க்கல. ஏன்னா seeman உக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்க்கும்போது அந்த விவசாய சின்னம் வந்து கை நழுவி போனதை பார்த்தோம். இந்த மைக் சின்னம் வந்ததுக்கப்புறம் இந்த மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறது இவர் வந்து ஒரு எம்ஜிஆரோ கருணாநிதியோ இல்லை, நாளை காலையில் வந்த உடனே ஒரு சிம்பிளை சொன்னால் உடனே அடுத்த நாள் போய் இவர் தான் வந்து தெரு தெருவாக வீதி வீதியாக கொண்டு போய் சேர்த்தி ஆகணும். இவரோ இவருடைய தம்பிகள் தான் போய் சேர்த்தாகணும். அந்த மாதிரி பட்சத்தில் இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டும் யாருங்கிறது தெரியாது, ஓட்டுனுடைய சிம்பலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய சிம்பல் இல்லை, புது சிம்பல். இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் வந்து ஏன்னா ஜென்ரலாகவே நம்ம மக்கள்கிட்ட என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடலாம். ஒரு கட்சிக்கு நான் ஓட்டு போடலாம்னு நினச்சா கூட அந்த கட்சி நான் ஓட்டு போட்டாலும் ஜெயிக்காதுங்கும் போது பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான், ஏன்டா அவன் வேட்டை வேஸ்ட் பண்ணுறான்பான். அந்த மாதிரிலாம் எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு ப்ராக்ரெசிவாக வந்து இல்லை எனக்கு ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ எனக்கு இதுதான் திடகாத்திரமாக தெரியுதுங்கும்போது அந்த மாதிரி விழுகக்கூடிய வாக்குகள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாயிட்டு இருக்கிறத seeman உடைய வாக்கு உயர்ந்துட்டு வரதுலேயே நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே யோசிக்கணும். இந்த நீங்கள் இப்போ விளையாடுற விளையாட்டை வந்து தொடர்ந்து விளையாண்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது seeman உக்கு வந்து வெகு தொலைவில் இல்லை ஆதாயமாக மாறுறதுக்கு. இப்போ வந்து அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இந்த 8.1% அவருக்கு அந்த சிம்பல் கிடைச்சிருந்தாலோ அவருடைய எந்த அழுத்தம் இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து ஒரு நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு அண்ணாமலைக்கு வரும்போது அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய மீடியா புஷ், அவரும் ஃபீல்டில் வேக்கர் பார்க்குறாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அவருக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய புஷ் ஃபீல்டு லெவலில் வேலை பார்த்தாலும் அதுக்கு ஈக்குவலாக மீடியாவில் புஷ் கிடைக்கிற மாதிரி seeman உக்கு புஷ் கிடையாது. இங்கே வந்து இவர் எவ்வளோ உழைக்கிறாரோ அண்ணாமலை அதுக்கு கூட சேர்ந்து புஷ் பண்ணுறாங்க மேலே. ஆனால் seeman ஐ பொறுத்த வரைக்கும் இவர் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உழைக்கிறாரோ அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் காமிக்காமல் அவர் அமுத்துறாங்க. அப்போ இவர் வந்து அந்த அமுத்தலையும் எதிர்த்து தான் அவர் மேலே வர வேண்டியதாக இருக்குது. அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இந்த சிம்பல் கிடைக்காது வந்து அவங்க சதித்திட்டம் பண்ணிட்டாங்களா அப்படி இப்படிங்கிறதுக்குள்ளாரெல்லாம் நான் போகல. ஏன்னா இவங்களும் 6 மாதத்துக்கு முன்னாடியே அதை வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும், இவங்க ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், இதுவும் அவங்க சைடில் இருந்தும் பண்ணலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் உடனே இதை பிஜேபி பண்ணிடுவாங்களாங்கிறது தெரியல. பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க உங்களை வளர்கிறதுக்கு விட மாட்டாங்க, அதுதான் வந்து கேமே. அப்போ வந்து நான் என்ன தப்பு பண்ணாலும் என்ன ஏன் நீங்கள் வளர விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க முடியாது. பட் இந்த மாதிரி விளையாட்டுலையும் வந்து இன்றைக்கி 8.1 இருக்கும்போது அந்த பழைய விவசாய சின்ன, ஏன்னா அதுக்காக பெரும் பாடுபட்டு வேலை பார்த்தாங்க. இப்போ அது இருந்துச்சுன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த 8.1ங்கிறது டபுள் டிஜிட் வந்திருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறையாவே இருந்திருக்கு. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 10% ஓட்டு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கும். பட் இன்றைக்கும் ஒன்றும் கெட்டு போயிடல. அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காரு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போயிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு 12 தொகுதியில் வந்து 1 லட்சம் வாக்குகளுக்கும் மேலே வாங்கியிருக்காங்க அவங்க. ஸோ
இல்லை, அதே நேரத்தில் அவங்க டெபாசிட் இழந்திருக்காங்களே போட்டியிட்ட எல்லா தொகுதியிலையும். வெறும் வாக்குகள் வாங்குவது மட்டுமே அதிகாரத்துக்கு வர முடியுமா?
இல்லை, இது வாக்குகள் வாங்குறதுக்கு மட்டும் அதிகாரத்துக்கு வர முடியுமான்னு நீங்கள் சொல்கிற மாதிரி மெஜாரிட்டியான வாக்குகள் வாங்கணும். இன்றைக்கி வந்து அவங்க எந்த கூட்டணியும் நம்பி இல்லை. ஸோ நான் தனியாக தான் இந்த விளையாட்டை விளையாடுறேன்னு விளையாடுறாங்க. அதுதான் அவங்களுடைய பாலிசியாகவே வச்சுருக்காங்க. நான் யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி கூட்டணிக்கு போகும்போது இவருக்கு வந்து இன்னும் கட்சி வளர்கிறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு திமுக இணையாவோ அண்ணா திமுக இணையாவோ இது வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது இவங்க வளர்த்தணும். அதுக்கு நிறையா கட்டமைப்புகள் உருவாக்கணும். இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் இன்னும் வந்து அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அதாவது இன்றைக்கி seeman வந்து ஒரு அருமையான பேச்சாளர். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியலுக்கோ இல்லை வந்து ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் பேசக்கூடியதை வந்து ஒரு 10 நிமிஷம் நின்று கேட்கலான்னா யார் பேசுகிறத கேட்க முடியுமா? seeman நிற்கிறதாங்க. வேறு தலைவர்கள் பேசும்போது ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டோம்னா அந்த தலைவர் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஆனால் seeman ட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா 10 நிமிஷம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு அந்த 10 நிமிஷத்தை ஒரு அரை மணி நேரமாக பார்க்கலாமேன்னு அந்த ஈர்ப்பு இருக்குது. ஆனால் இது பேச்சாளராக ஒரு நல்ல பேச்சாளருங்கிற அளவில் தான் இன்றைக்கி அதிகமான ஆளுங்களுக்கு தெரியப்படுறாரே ஒழிய ஒரு அருமையான சூப்பரான தலைவர் அப்படிங்கிற இடத்துக்கு இன்னும் அவர் நகர்ந்துட்டு
எந்த இடத்துல அவர் அந்த விஷயத்தை மிஸ் பண்ணுறாரு? ஏன்னா இப்போ அவர் பேசும்போது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயங்களை பேசுகிறாரு. ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையாக்குவேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா? எல்லாம் படித்து டாக்டரா இன்ஜினியரா அப்ராடுக்கு போகிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இன்றைக்கி ஆடு மாடு மேய்க்கிறத பண்ணால் நடைமுறையில் சாத்தியமான்னு கேட்குறாங்க.
கரெக்ட். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது வந்து சாத்தியமா இல்லையாங்கிறத விட தேவையா தேவையில்லையான்னு நீங்கள் பாருங்கள், முடியுமா முடியாதான்னு பாருங்கள், தேவையா தேவையில்லையாங்கிறத அந்த ஒரு வாதத்தை அவர் வைக்கிறாரு. அவருடைய கருத்து கரெக்டாகவே இருந்தாலும் இருக்கிற பட்சத்தில் அப்படி எடுத்துக்கிட்டா கூட அதை கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது கம்யூனிகேஷன் மேட்டர்ஸ். நீங்கள் என்னதான் வந்து ஒரு மெசேஜை கொண்டு போகிறீங்களாலும் அந்த மெசேஜை எப்படி நீங்கள் கொடுக்குறீங்கிறது முக்கியம். அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சில நேரத்தில் வந்து நீங்கள் வந்து மருந்தை வந்து தேனை கலந்து தான் கொடுத்தாகணும். சில நேரத்தில் மொக்கை அடி அடிச்சிடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா அங்கே இருக்கிற கூட்டத்துக்கு வந்து ஒரு ஆக்ரோஷம் வருது. ஆனால் வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஆளுங்க வந்து அதில் வந்து இன்னும் அந்த ஈர்க்கப்படுறதில்லை. அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுறா, சூப்பராக பேசுகிறாரா seeman பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்கிறாங்களே ஒழிய அந்த seeman பேசுறதுல நியாயம் இருக்குங்கிறது ஓட்டா கன்வெர்ட் ஆகுதான்னா ஓட்டா கன்வெர்ட் ஆகலை. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய தமிழ்நாடுனுடைய அரசியலை வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பண அரசியலாக மாறிடுச்சு. இன்றைக்கி ஓட்டுக்கு வந்து எவ்வளோ அப்படிங்கிறதுல போயிடுச்சு. seeman அதில் தெளிவாக இருக்காரு, நான் யாருக்கும் காசு கொடுக்க மாட்டேன், எங்கிட்ட கிடையாது, இருந்தாலும் கொடுக்கறதுக்கு முடியாது, அப்படியே கொடுக்கணும்னு எனக்கு ஆசை இருந்தாலும் எனக்கே காசு கிடையாது, நான் எங்கேருந்து போய் கொடுப்பேங்கிறாரு. அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்தணுங்கிற போது ஒரு பணபலம் இல்லாமல், ஆட்பலம் இல்லாமல், ஒரு செல்வாக்கு இல்லாமல், எந்த பேக்கப்பும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறதுங்கிறது வந்து ரொம்ப கடினமான பயணம். ஆனால் அவர் அந்த பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்கார். அதை வந்து நான் கடினமான பயணத்தில் இருக்கிறேன்னு அவர் சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவராக தேர்ந்தெடுத்த பயணம். யாரும் வந்து அவரை புஷ் பண்ணல, நீ இப்படி இரு, நீ யார் கூட ஏன் கூட்டணி சேராமல் இருக்க. அவர் கூட சொல்றார், தனியாக நின்று பாரு, நீ விளையாடுற கேமுக்கு நான் வரணுங்கிற அவசியம் இல்லை, நான் விளையாடுற கேமுக்கும் நீ வரணுங்கிற அவசியம் இல்லை, நீ தனியாக நிற்கிற நின்றுக்கோ, நான் கூட்டணியில் நிற்கிறேன்னா நான் கூட்டணியில் நிற்கிறேன். அப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு கட்டமைப்பு ரீதியாக இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பேச்சாளர்கள், அதாவது சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சீமானுக்கு அடுத்த கட்ட பேச்சாளர்கள்லாம் இருக்காங்களேன்னு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் பேச்சாளர்கள் முக்கியம் இல்லை. நீங்கள் பேச்சாளர்கள் பாருங்கள், சில அரசியல் கட்சியை வந்து ஹையர் பண்ணிப்பாங்க. காசை கொடுத்தா அவங்களுக்கு என்ன மேட்ரு, இந்த மேட்டரை கொண்டு போய் சேர்த்துங்கன்னா பேசுறதுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் சொல்லி கொடுக்கணும் 1008 பேர் இருக்காங்க. இன்றைக்கி மக்களுக்கு தேவை வந்து சீமானை வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்வீச்சு பேச்சாளருங்கிறத அளவுக்கு கூட இல்லாமல் ஒரு டிபெண்டபிள் லீடர், இவர் இந்த தலைவன் வந்து அருமையான தலைவன் எனக்கு அப்படிங்கிற ஒரு கேப் இருக்குது. பேச்சாளராக சூப்பர், அதிலலாம் யாரும் இன்றைக்கி சீமானுக்கு எகென்ஸ்டாக நீங்கள் பேச சொல்கிறீங்கன்னா ஒரு ஆளுக்கு இங்கே நிற்க முடியாது, 2 நிமிஷம் தாண்ட முடியாது seeman கூட. அந்த அளவுக்கு சூப்பராக பேசுகிறாரு. அவருடைய தமிழ் அழகான தமிழ், அதில் வந்து அருமையான ஈர்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த தலைவன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு நிறையா வந்து அவர் தன்னையை மாற்றிக்கணும். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரே வந்து சில விஷயங்களை வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா சசிகலாவை போய் மீட் பண்ணிட்டு வந்தார். அப்போ வந்து என்ன உங்களுக்கு நான் வேணால் அந்த சைடில் ஏடிஎம்கேல இருக்கிறது வேணால் நான் பேசி பார்க்கட்டுமா, அதாவது என்ன சொல்கிறார், நான் மீடியேட் பண்ணட்டுமா, உங்க ரெண்டு பேரும் இணையங்கிறாரு. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணும்? ஏன் இப்போ உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனைனா யாரோ ஒருத்தர் நம்ம சொல்கிறத கேட்கணும்னா அவர் நமக்கு சொல்கிறவர் எப்பேற்பட்டவராக இருக்கணும், நமக்கு ரொம்ப நெருங்கினவராக இருக்கணும், நமக்கு ரொம்ப பரிச்சயப்பட்டவராக இருக்கணும். அப்போ தான் நம்ம ரெண்டுத்துக்குள்ள ஒரு பிரச்சனைனா மூணாவது ஒரு ஆள் சொல்லும்போது கேட்போம். அப்போ என்ன ஆகுதுன்னா இவர் வந்து நான் வேணா அங்கே பேசி பார்க்கட்டுமான்னு நான் கேட்டேன் அப்படிங்கும்போது அப்போ உங்களுக்கும் ஏடிஎம்கே கூட்டக்கும் என்னங்கிறது வந்துடுது. அப்படி இருக்க போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அவர் தவிர்க்கணும். தேவையில்லாத விஷயங்களை வந்து பேச வேண்டியதில்லை, தேவையான விஷயங்களை கொண்டு போகணும். அதே மாதிரி நீங்கள் தலைவர்கள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து தலைவர்களுடைய பற்றாக்குறை இருக்கா? இன்றைக்கி சீமானுக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு மாதம் வந்து அவர் ஃபாரினுக்கு போயிட்டார். இங்கே வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு முக்கியமான வேலை பார்க்கணும், யார் இருக்காங்க அதை எடுத்து போட்டு செய்கிறதுக்கு? யாருமே கிடையாது. இருக்காங்கன்னா அவர் சொல்கிறத செய்கிறதுக்கு வேணால் ஆள் இருக்குமே ஒழிய, இன்றைக்கி seeman வந்து ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவரை ரெஸ்ட் எடுக்கணும், அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டா கூட ஒரு 3 மாதம் அவர் ரெஸ்ட் எடுக்கணும்னா அந்த 3 மாதத்தை இந்த கட்சியை எடுத்து அவராக வழி கொண்டு போயிட்டு அவர் சார்பில் இன்னொருத்தர் இருந்து அதை முடிவெடுத்து அதனுடைய ஆக்டிவிட்டியெல்லாம் கொண்டு போகிறதுக்கு இன்றைக்கி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கன்னா இல்லை. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை அவர் உருவாக்கியே ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து அதை உண்டு தலைவனுடைய வேலையை என்ன, தலைவனை உருவாக்குறது தான் தலைவனுடைய வேலை, தொண்டனை உருவாக்குறது இல்லை. இது வந்து நிறையா தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். தலைவனுடைய வேலை தலைவர்களை உருவாக்குறது, தொண்டனை உருவாக்குறது இல்லை. தொண்டன் ஆரம்பத்தில் தொண்டனாக வருவான், அந்த தொண்டனை நீ தலைவனாக்கணும். அப்போ ஒரு தலைவன் யாருன்னா எத்தனை தலைவர்களை அந்த தலைவன் உருவாக்கியிருக்காங்கிறத வச்சு தான் அவர் எவ்வளோ மாபெரும் தலைவராக, பெரிய தலைவராக, சாதாரண தலைவராக, இல்லை ரீஜனல் தலைவராக, லோக்கல் தலைவராங்கிறது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் கேட்ட மாதிரி seeman வந்து அந்த தலைமை குணத்தை அவரும் நிறையா வளர்த்திக்க வேண்டியது இருக்குது. அவர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய, கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய நல்ல நல்ல நபர்கள் இருக்காங்க, அவங்கள பூரா தலைவர்களாக உருவெடுக்க வைக்கணும். பேச்சாளர்கள் மாதிரியே வச்சிருக்காதீங்க. ஏன்னா பேச்சாளர்கள்ங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ பொதுமக்கள்கிட்ட பேசுறதுக்கு தானே ஒழிய, நீங்கள் கட்சியை கட்டமைச்சு கட்சியை வளர்த்தி உங்கள் ஓட் பேஸை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு ரீஜனல் பாலிடிக்ஸை மேனேஜ் பண்ணி ரீஜனல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த கட்டமைப்பு வேணும். அரசியல் கட்டமைப்பு, அரசியல் தலைவர்கள் அங்கே வேணும். சாதாரணமாக நீங்கள் ஒரு பேச்சாளர்கள் போய் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி பட்டிமன்றத்தில் பேசுகிறீங்க, சூப்பராக பேசுவாங்க, அவங்கள இறங்கி நீங்கள் எங்கேயாவது போய் ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ இந்த பேச்சாளர்கள் ஒரு பேச்சு, இந்த ஒரு கொள்கை, இது அருமையான வாழ்வீச்சு பேச்சுங்கிறதெல்லாம் தாண்டி அந்த தலைமைத்துவத்தை வந்து அதிகமான தலைவர்களை உருவாக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த ஃபென்ஸில் உட்காந்துருக்காங்க பாருங்க பார்டரில், சீமானுக்கு போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருக்கிற கூட்டம் நிறையா இருக்குது. யோசிப்பாங்க நிறையா. இவங்க மற்ற அரசியல் கட்சிகள் பண்ணுறத பூரா இந்த கூத்தை பார்த்து ஏகப்பட்ட மக்கள் வந்து கடுப்பில் தான் இருக்காங்க. இப்போ அதனால தான் நீங்கள் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30% மக்கள் ஓட்டே போடுறதில்லை. ஒரு 70, 75, 74% தான் போலாது.
அரசியல் கட்சிகள் மேலே இருக்க கோவம் தான் காரணம்னு சொல்லுவாங்க.
கோபம், அரசியல் சிஸ்டத்து மேலே இருக்கக்கூடிய கோபம். இப்போ நீங்கள் எந்த கட்சி வாக்கு சதவீதத்தையும் எடுத்து பார்க்கும்போது ஓட்டு போகாதவங்க வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. ஆல் இண்டியா லெவலில் பாருங்கள், இந்த தடவை 66% தான் போலிங், ரிசல்ட்டே மாறும்.
அதான் அவங்கெல்லாம் ஓட்டு போட்டால் இந்த ரிசல்ட்டே மாறும்னு சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் மற்றவன் ஓட்டு காசுக்கு வாங்கிட்டு ஓட்டு போடுறவன், ஜாதி பார்த்து ஓட்டு போடுறவன், கட்சிக்காக அந்த காலத்துலேருந்து கட்சியில் வளர்ந்தவன், அவனெல்லாம் விட்டுருங்க. வெளியே பார்டரில் உட்காந்துருக்கான் பாருங்க ஒரு 30%, அவனை நீங்கள் எப்படி ஈர்க்க போகிறீங்க? எல்லா கட்சிக்கும் இன்றைக்கி அது ஒரு கேம். அப்போ இன்றைக்கி மக்களுக்கு வந்து இந்த அரசியல் மேலே, இந்த அரசியல் கட்சிகள் மேலே, இந்த தேர்தல் முறைகள் மேலே வந்து நம்பிக்கை குறைஞ்சிட்டு இருக்கிறது தான் இது காமிக்குது. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு பவுண்டரி லைனில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீங்கள் எப்படி இழுத்துட்டு வர போகிறீங்க? ஏன்னா இன்றைக்கி ஒரு 6.25 6.5 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் போலிங் பர்சன்டேஜ் பாருங்கள், 4.36 கோடி தான் வாக்காளர்கள் வந்து பதிவு பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் 1 கோடி, ஒரு 2 கோடி பக்கத்துக்குமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.75 கோடி பேருக்கு வாக்கே போடல. இவங்க எல்லாமே வந்து ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இல்லாதவங்களா கிடையாது. அரசியல் கட்சிகள் மேலேயும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தேர்தல் முறைகள் மேலேயும் நம்பிக்கை இல்லாத ஆளுங்க. அப்போ அதை வந்து அந்த வாக்காளர்களை நீங்கள் எப்படி ஈர்க்க போகிறீங்க? நீங்கள் மற்ற கட்சிக்காரர்கள்லாம் விட்டுடுங்க, மற்ற ஆளுங்களை பாருங்கள். அவர் seeman சொல்கிறது இன்னொன்று என்னென்னா, இதை பாருங்கள், என் வாக்காளன் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கான், 8வது படிக்கிறான், 10வது படி, நீங்கள் அவ்வளோ நாள் ரொம்ப லாங் டேர்ம் போயிருங்க, அவர் ரொம்ப லாங் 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 டேர்ம் போயிடுறாரு. பட் இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர்களை, ஓட்டு போடாமல் இருக்கக்கூடிய ஆளுங்களை நீங்கள் எப்படி கொண்டு வர போகிறீங்க? உங்களுடைய பொருளாதார திட்டம் என்ன? அப்போ அந்த பொருளாதார திட்டம் வந்து பார்த்திங்கன்னா, அவர் இன்னும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து தேங்காய் நார் விற்று, அது விற்று, இது விற்று, அவர் வந்து ஒரு பேச்சுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி வந்து உலகமே வந்து உலக பொருளாதார மையத்தில் போயிடுச்சு. இன்றைக்கி மார்க்கெட் எக்கானமி ஆயிடுச்சு. ஆனால் அவர் வந்து அதுக்கு ரொம்ப அப்போஸ். அவர் மார்க்கெட் எக்கானமி நான் பண்ண முடியாது அப்படின்னு. அதே மாதிரி சில நேரத்தில் என்ன பண்ணுவோம், நான் எலெக்ஷனுக்கு வந்தேன்னா தமிழ்நாட்டுக்கு இருக்கிற கடனை பூரா நான் கட்ட மாட்டேன். அப்போ என்ன ஆகுது, நமக்கு வந்து ஒரு என்னடா இவர் நல்லா பண்ணிட்டு இருக்காருங்கும் போது, ஓ என்னடா இவர் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் வச்சிருக்கிறீங்க, நீங்கள் ஒரு பைக் வச்சிருக்கீங்க, நீங்கள் லோனில் வாங்கியிருக்கீங்க, நான் உங்ககிட்ட இருந்து காரை வாங்கிட்டேன், இப்போ கார் என் பேரில் மாறிடுச்சுன்னா அந்த லோன் எனக்கு உண்டானது. நான் பேங்க்குக்கிட்ட வந்து இல்லை நான் லோனை கட்ட மாட்டேன்னா என்ன பண்ணுவான் பேங்க்காரன்? காரை தூக்கிட்டு போயிடும். சாதாரண காருக்கே எப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மாநிலத்தின் மேலே இருக்கக்கூடிய கடனை இவங்கெல்லாம் தேவையில்லாத இலவசம் கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருக்காங்க கடனை, நான் வந்தால் இதெல்லாம் கட்ட முடியாது போன்றுவேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி பேசும்போது காமெடிக்கு நல்லா இருக்கும், பேசுறதுக்கு அங்கே கை தட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நான் ஒரு வாக்காளனா ஒரு வாக்கு போடலாமா அப்படின்னு உட்காந்து யோசிக்கும் போது, என்னடா இன்னும் கொஞ்சம் இவங்க டெவலப் ஆக வேண்டியது இருக்குது, வெயிட் பண்ணுவோம், இப்போ வேண்டாம். ஒரு seeman மேலே வந்து ஒரு நம்பிக்கை வந்தால் கூட இப்போ வேண்டாம், நம்ம கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச். அந்த வெயிட் அண்ட் வாட்ச் இருக்கக்கூடிய வாக்காளர்களை இவர் குயிக்காக அட்டன் பண்ணணும். அதுக்கு கண்டிப்பாக இவங்க ஏதாவது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தே ஆகணும். இப்போ என்ன ஆகும்னா, இல்லைன்னா என்ன ஆகும்னா, கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மேட்ச்சில் 10 ரன்னு, அடுத்த மேட்ச்சில் 12 ரன்னு, அதுக்கு அடுத்த மேட்ச்சில் 14, 16, 20, 25ங்கும் போது 6வது 7வது மேட்ச்சுக்கு மேலே என்ன டீம் விட்டு எடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு ஒரு 2 மேட்ச்லேயே அடுத்தது எப்படி ஆஃப் செஞ்சுரி போகிறது, எப்படி செஞ்சுரி போடுறதுங்கிறத நம்ம யோசிக்கணும். அது நீங்கள் கூட்டணியில் போங்கன்னு நான் சொல்லலை, நீங்கள் இப்படியே நில்லுங்க, ஏன்னா இதுதான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து.